இது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷின். இப்போ இந்த இடியாப்பம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக தட்டு அளவுக்கு வரும். சைஸு வெயிட்டு ரெண்டுமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சர்வீஸுக்குன்னு தனி பர்சன் இருக்காரு. தட்டு வச்சுட்டு ஆட்டோமேட்டிக் போட்டிங்கனாவே போதும். இது அப்படியே வடசட்டி மேலே யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay
நமக்கு மேன் பவரே இல்லைங்க சார், ரொம்ப ரொம்ப கம்மி தான். 18லேருந்து 20 கிலோ வரைக்கும் போடலாங்க சார். 6 மணி நேரம் யூஸ் பண்ணீங்கன்னா தான் ஒரு யூனிட் எடுத்துக்கோங்க sir. 1 year warranty, 1 year guarantee இருக்கு.
okay.
வயசானவங்களாம் நிறைய பேர் வாங்குறாங்க. ஒரே சுவிட்சில் எல்லாமே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
VS Ultimate, VS Ultimate, VS Ultimate, VS Ultimate.
Hello guys, welcome back to our channel VS Ultimate. நம்மளோட சேனல்ல ஏகப்பட்ட கண்டென்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி மக்களோட ரெஸ்பான்ஸ் அண்ட் ஆதரவு பக்காவா இருக்குங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு Salem பொன்னம்மாப்பேட்டைக்கு நியர்பைல இருக்கிற யூனிட் ஃபுட் மிஷினுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்க என்னென்ன யூனிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்னங்கிறத பத்தின கம்ப்ளீட் டீடைல பக்கத்துல இருக்கிற பிரதர் தான் கொடுக்க போறார். இந்த வீடியோ மூலமா உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம் சார்.
யூனிக் ஃபுட் ப்ராடக்ட்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ ஃபுட் ப்ராடக்ட்டுக்கு சம்மந்தப்பட்டதா ஒரு மிஷின் இருக்க போது, ஸோ என்னென்ன மிஷின்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்கிறத சொல்லிடுங்க.
கண்டிப்பாங்க சார். நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இடியாப்பம் மிஷின் பண்ணுறோம், முறுக்கு மிஷின் பண்ணுறோம், வடகம் மிஷின் பண்ணுறோம்.
ஓகே, சூப்பர். ஓகே ஓகே.
3 வகையான மிஷின் பண்ணிகிட்டு இருக்கோங்க சார் நம்ம.
இப்போ ஃபேமிலி ஆளுங்க பார்த்தீங்கன்னா, இப்போ வீட்டில் இருந்துக்கிட்டே என்னால் வெளியில போக முடியாது, நான் வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ இந்த வீடியோல காமிக்க போற மிஷின் தரமா இருக்க போகுது.
கண்டிப்பாக இருக்குங்க சார்.
சூப்பர். இப்போ நம்ம டிலே பண்ண வேண்டாம். ஸோ மிஷின்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு, அதோட குவாலிட்டி எப்படி இருக்கு, அதோட ஒர்க்கிங் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸும் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சார் இப்போ நம்ம பார்க்க போகிறது இடியாப்பம் மேக்கிங் மிஷின் சார். இது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷின். ஒரு மணி நேரத்துக்கு 300லேருந்து 350 இடியாப்பம் வரைக்கும் எடுத்துக்கலாம். சைஸு வெயிட்டு ரெண்டுமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா பவுல் கெப்பாசிட்டி 1.25 கிலோ. இதில் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் ஃபில் பண்ணீங்கன்னா 18லேருந்து 20 இடியாப்பம் வரைக்கும் வரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் மாடல் இதுங்க சார். இது பார்த்தீங்கன்னா பவுலோட கெப்பாசிட்டி 2.5 கிலோ இருக்கும். இது ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா அது 300 350 வருதுன்னா இது வந்து 600 இடியாப்பம் வரும் சார் 1 ஹவருக்கு.
ஓகே,
ஏன்னா இதை விட இது பெருசு, கெப்பாசிட்டி அதிகம், இதோட அட்வான்ஸ் மாடல் இது. இப்போ நீங்கள் ஒரு ஸ்டார்ட் அப்பாக இருக்கிறீங்கன்னா இந்த மிஷினே உங்களுக்கு போதும். இல்லை ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னாக்கா இதுலேயே பெரிய மாடல் அட்வான்ஸ் மாடலாக இருக்குது. 2 இடியாப்பம் மாடல் நம்மகிட்ட இருக்குங்க சார். சார் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் மாவு போட்டு பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாகவே ஆட்டோமேட்டிக் மிஷின் தான். இப்போ பாருங்க, ஜஸ்ட் நீங்கள் இந்த தட்டு வச்சுட்டு ஆட்டோமேட்டிக் போட்டிங்கன்னாவே போதும். எந்த வேலையும் இல்லைங்க சார். ஜஸ்ட் தட்டு மட்டும் மாற்றினீங்கன்னா போதுங்க சார்.
இதெல்லாமே ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள நம்ம ஒரு 20-30 இடியாப்பம் போட்டுடலாம் போலயே.
தாராளமாக எடுக்கலாங்க சார். நமக்கு மேன் பவரே இல்லைங்க சார், ரொம்ப ரொம்ப கம்மி தான்.
சூப்பர். இந்த மிஷின் மட்டும் இல்ல, ஸோ பக்கத்துல இருக்கிற மிஷின்ல இன்னும் அதிக குவான்டிட்டி நம்மளால பண்ண முடியும்.
அட்வான்ஸ் மாடலாகவும் இருக்கு.
ஓகே, இது வீட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு மாடல் இருக்கு, அது ஃபேக்டரிக்கு தகுந்த மாதிரி மாடல்ஸ் இருக்கு.
2 மாடல் இருக்குங்க சார் நம்மகிட்ட.
ஓகே ஓகே. இப்போ நம்ம
அதே மாதிரி மிஷின் பெருசாக இருக்குது, ரொம்ப கரண்ட் எடுத்துக்குமானாலும் எடுத்துக்காது. நீங்கள் ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் யூஸ் பண்ணீங்கன்னா தான் ஒரு யூனிட் எடுத்துக்குங்க சார்.
ஓகே
டோட்டலாகவே டிசி கரண்ட் தான் 120 வாட்ஸ் தான் ஃபுல்லாகவே எடுத்துக்குங்க சார்.
ஓகே.
ரொம்ப ரொம்ப உங்களுக்கு காம்ஃபர்ட்டாக இருக்கும்.
இப்போ வீட்டில் இருக்கிறவங்க, இப்போ கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம் பாக்குறாங்கிறப்போ இதெல்லாம் எங்களுக்கு எப்படி ஆப்ரேட் பண்றது, ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்குமா இல்ல யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்குமா அப்படின்னு கேட்பாங்க.
கரண்ட் பில்லு ரொம்ப வராது. அதனால தான் கண்டிப்பாக சார் நிறைய கிராமத்துலேருந்து நிறைய பேர் வாங்குறாங்க. வயசானவங்களாம் நிறைய பேர் வாங்குறாங்க சார். அவங்களுக்கு வந்து நிறைய பட்டன்ஸோ சுவிட்சோ இருந்தால் அவங்களுக்கு வந்து சொல்லி புரிய வைக்க முடியறதில்ல. அதனால் ஜஸ்ட் அவங்க வீட்டில் எப்படி மிக்சி யூஸ் பண்ணுறாங்களோ அதே சிஸ்டம் தான் நம்மளும் இங்கே மிஷினில் வச்சிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ஸு, reverse, automatic, off, நாலே ஆப்ஷன் தாங்க சார். நீங்கள் ரொம்ப இது பண்ணிக்க வேணாம், ஒரே சுவிட்சில் எல்லாமே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
Super bro.
சப்போஸ் நாங்கள் வந்து மாற்றி போட்டுட்டோம், ஷார்ட் ஆகுமா இல்லை ரிப்பேர் ஆயிடுமான்ற எந்த கவலையுமே தேவையில்லை உங்களுக்கு.
Okay. இந்த மிஷின் பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் சப்போர்ட்டுங்கிறது எப்படி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க?
சார் சர்வீஸ் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா எனி டைம் 24 ஹவர்ஸ் உங்களுக்கு சர்வீஸ் இருக்கும் சார். சர்வீஸுக்குன்னே தனி பர்சனே இருக்காங்க. நீங்கள் எப்போ கான்டாக்ட் பண்ணாலும் சர்வீஸ் வந்து உங்களுக்கு 24 ஹவர்ஸும் இருக்கும். 1 year warranty, 1 year guarantee இருக்குது.
Okay
நம்ம எதுனாலுமே வீடியோ கால் போட்டாவே நாங்கள் எல்லாத்துலேயுமே இண்டிகேட்டர் இருக்குது.
okay
எந்த கம்ப்ளைண்ட்னாலும் நாங்கள் வெளியிலேருந்தே கண்டுபிடிச்சிருவோம்.
okay
just வீட்டு எலக்ட்ரிஷியன் இருந்தாவே அவங்களே சர்வீஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப காம்பேக்டாக இருக்கும்.
okay okay.
சர்வீஸுக்கு வந்து நீங்கள் பயப்படவே தேவையில்லைங்க சார்.
Super
local இருக்கிற எலக்ட்ரிஷியனை கூட நம்ம வந்து கூப்பிட்டு ரெடி பண்ணிக்கலாம். எல்லாமே காம்பனண்ட் எல்லாம் எல்லாமே ஃப்ளக் டைப்பில் தான் இருக்கும். நீங்கள் கழட்டி நீங்களே ரீப்ளேஸ் பண்ணலாம்.
super
இதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸுமே வந்து உங்களுக்கு லோக்கல்லே கிடைக்கும். இப்போ நீங்கள் எங்ககிட்ட தான் மிஷின் வாங்கியிருக்கீங்க, எங்ககிட்ட தான் ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குன்றதெல்லாம் இல்லை, உங்களுக்கு லோக்கல்லே கிடைக்கும். நீங்கள் லோக்கல்லே வாங்கிக்கலாம். இல்லை நல்லா பிராண்டடாக வேணும்னா நீங்கள் எங்ககிட்ட ஆர்டர் பண்ணால் நாங்களும் உங்களுக்கு சென்ட் பண்ணி வைப்போம், கொரியர் பண்ணி வருவோம்
சூப்பர். இப்போ அடுத்து என்ன மிஷின் காமிக்க போறீங்க?
சார். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வடகம் மிஷின் சார். இது வடகம், முறுக்கு, இடியாப்பம் 3 வகையான இதுவும் இதில் பண்ணிக்கலாங்க சார். அதே மாதிரி தான் இதுவும் பார்த்தீங்கன்னா இது 1.5 கிலோ கெப்பாசிட்டிங்க சார்.
அடேங்க அப்பா
இது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து 18லேருந்து 20 கிலோ வரைக்கும் போடலாங்க சார்.
அப்பா. ம்
அதுல இது பார்த்தீங்கன்னா சின்ன மாடல், இது 3/4 கிலோ கெப்பாசிட்டிங்க சார்.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து 10 கிலோ வரைக்கும் பண்ணிக்கலாம் இதில். இது ஏன் இது சின்னதாக கொடுத்துருக்குன்னா நிறைய பேர் உலக்கு முறுக்கு போடுறாங்க சார்.
Okay okay
உலக்கு முறுக்கு டீ கடையிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த உலக்கு முறுக்கெல்லாம் போட்டு அப்படியே இன்ஸ்டண்ட்டாக வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல பெரிய மிஷின் அவங்க யூஸ் பண்ண கொஞ்சம் சிரமமா இருக்கு. அதனால வந்து அவங்களுக்காகவே சின்ன மிஷின் யூஸ் பண்ணியிருக்கோம்.
okay
இது அப்படியே வடை சட்டி மேலே யூஸ் பண்ணிக்கலாம்.
okay. ஸோ இந்த மிஷின்ஸ் எல்லாம் பார்க்கும்போது பார்க்குற ஃபேமிலி ஆளுங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்கும். இப்போ நான் வீட்டுக்கு வாங்கணும்னா எங்க எது வாங்கணும், ஃபேக்ட்ரிக்கு வாங்கணும்னா எது மாதிரி வாங்கணும்?
சார் இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி யூஸ் தாங்க சார்.
ஓகே,
எல்லாமே வந்து பிஸ்னஸ் மோடு தான் இருக்கு. ஏன்னா வீட்டில் வந்து ஒரு மணி நேரத்துக்கு வந்து 10 கிலோ 20 கிலோ மாவெல்லாம் யாரும் சுடுறது இல்லை.
கண்டிப்பா.
எல்லாமே வந்து கடை யூஸுக்கு தான். கடையிலேயே பார்த்தீங்கன்னா சின்ன கடை பெரிய கடைன்னு இருக்கும் இல்லைங்களா. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வந்து எனக்கு வந்து 5 கிலோ ஆகும் 10 கிலோ ஆகுன்றாங்க இல்லையா. அவங்க வந்து இந்த மிஷின் எடுத்துக்கலாங்க சார்.
ஓகே,
இதுலயே பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக பண்றவங்க எல்லாம் இருக்காங்க. ஒரு வாரத்துக்கே பார்த்தீங்கன்னாக்கா 500 கிலோ 1 டன் வரைக்கும் பண்ற அளவுக்குலாம் நம்ம கஸ்டமர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த பெரிய மிஷின் எடுத்துக்கலாங்க சார்.
நமக்கு என்ன பட்ஜெட் இருக்கோ அந்த தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க சார், பண்ணிக்கலாம்.
நம்மளுக்கு என்ன மாதிரி நீட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாங்க சார். அதாவது உங்களோட அதாவது நம்மகிட்ட மிஷினுன்னு வந்துட்டா அவங்களுக்கு என்ன பட்ஜெட்ல நம்ம செஞ்சு கொடுத்துருவோங்க சார்.
ஸோ பக்க
ரொம்ப பெருசா இருக்கு எங்களுக்கு செட் ஆகாது அப்படின்ற மாதிரி இருக்காது.
உங்களை எப்படி கான்டாக்ட் பண்றது அப்படியே சொல்லிடுங்க.
கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸும் பண்ணி தரோங்க சார் நம்ம.
சூப்பர் சூப்பர் பிரதர். உங்களை எப்படி கான்டாக்ட் பண்றது பாக்குறவங்க?
சார் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் வரும், என்னை தாராளமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாங்க சார்.
ஸோ ஸ்க்ரீன்ல வீடியோல பேசுற பர்சன் தான் நேர்லயும் அட்டன் பண்ணுவாரு. ஸோ நேர்ல ஒன்று ஃபோன்ல ஒன்று அந்த மாதிரி கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார், நான் தான் இருப்பேன். இல்லை இல்லைங்க அந்த மாதிரி இல்லை, நானே எனி Time நான் தான் இருப்பேன்.
Super super.
நீங்கள் எப்போனாலும் கால் பண்ணலாம்.
Okay, super super brother.
நீங்கள் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணலாம். இல்லை நான் நேரில் வரேன். நிறைய பேர் இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு அந்த மாவு மாறுது, அந்த டையோட சைஸ் மாறுது. அதனால அவங்க மாவே எடுத்துட்டு வந்து போட்டு பார்த்து ஃபுல்லாக run நீங்கள் வாங்கிட்டு போகலாங்க சார்.
Satisfaction வாங்கலாம்.
இது யாருமே சொல்ல மாட்டாங்க, நாங்கள் சொல்கிறோம்.
ஓகே super,
நீங்களே மாவு எடுத்துட்டு வாங்க, ரன் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. ஏன்னா மார்க்கெட்ல நிறைய மிஷின் இருக்குங்க சார்.
okay super brother.
எல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோல காட்டுறது ஒரு மாதிரி இருக்கும், அவங்க நேரில் போய் ரன்னிங் பார்த்தாங்கன்னா ரிசல்ட் வேற மாதிரி இருக்கும். ரொம்ப கரண்ட் எடுத்துக்கும், அவுட்புட் ஒழுங்கா வராது, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்கு.
கண்டிப்பா
நம்மளதுல எந்த ப்ராப்ளம் இல்லைங்க சார். நீங்க பயப்படாம நீங்களே மாவு எடுத்துட்டு வந்துருங்க, நீங்களே ரன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடுனா மிஷின் எடுத்துக்கலாங்க.
Super super brother.
இதுக்கும் 1 இயர் வாரண்டி இருக்கு, நீங்க எதுக்குமே பயப்பட தேவையில்லை
சொல்ல போனா இப்போ எல்லா மிஷினுக்குமே வாரண்டி இருக்கு.
சார். எல்லா மிஷினுக்கும் 1 இயர் வாரண்டி இருக்குங்க சார். நீங்க எதுக்குமே பயப்பட தேவையில்லை.
Super super brother.
ஏன்னா நிறைய பேர் வந்து மிஷின் வாங்கிட்டு சர்வீஸ் ஒழுங்கா பண்ண மாட்டாங்க, ஃபோன் அட்டன் பண்ண மாட்டாங்க. இப்போ நமக்கு அந்த கம்ப்ளைண்டே இல்லைங்க சார். சர்வீஸுக்குன்னே தனி பர்சன் இருக்காரு, நீங்க எப்போ கால் பண்ணாலும் சரி அவங்க அட்டன் பண்ணுவாங்க.
Okay
எதனாலனாக்கா இது ஃபுட் இண்டஸ்ட்ரின்றதுனால அவங்க பார்த்தீங்கன்னா விடிய காலையில 4:30 5:30 மணிக்கு தான் எந்திரிச்சு மிஷின் ரன் பண்ணுவாங்க. அப்போ ஏதாவது கம்ப்ளைண்ட்னா எப்படி நம்ம கான்டாக்ட் பண்றது, இவங்க பதில் கொடுப்பாங்களா, அந்த மாதிரி எந்த கவலையுமே உங்களுக்கு தேவையில்லை. சர்வீஸுக்குன்னே தனி பர்சன் இருக்காங்க, நீங்க எப்போனாலும் கான்டாக்ட் பண்ணலாம், உடனே உங்களுக்கு அவங்க ரிசல்ட் கொடுத்துருவாங்க அவங்க.
okay
சார் இப்போ இடியாப்பத்திலே 2 மாடல் இருக்கு சார். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்க முன்ன பார்த்தது நார்மலா அந்த லைலான் தட்டு வச்சு எடுப்பாங்க. இப்போ மார்க்கெட்ல புதுசா வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா தட்டு இடியாப்பம்னு ஒன்று வந்திருக்குங்க சார். இப்போ ஏற்கனவே இருக்கிற மிஷின்ல எதுலையுமே அதை எடுக்க முடியாது, ஆனால் நம்ம மிஷின்ல அதை எடுக்கலாங்க சார். இப்போ நம்ம உங்களுக்கு நான் வீடியோல போட்டு காட்டுறேன். இப்போ பாருங்க, நல்லா அகலமா பெருசா வருங்க சார் இந்த இடியாப்பம். இப்போ இதில் ஹோட்டலு ரெஸ்டாரண்ட் எல்லாம் இது நல்லா இப்போ ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. இப்போ இந்த இடியாப்பம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக தட்ட அளவுக்கு வரும். இது அப்படியே பாயில் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா பால் ஊற்றி முந்திரி திராட்சைலாம் போட்டு கொடுக்குறாங்க சார். இது ஒரு இடியாப்பமே 100 ரூபா வருதுங்க.
ஓகே. இப்போ பக்கத்துல இன்னொரு மிஷின் இருக்கே, அது என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க.
இது பார்த்தீங்கன்னா மாவு கலக்கிற மிஷினுங்க சார். இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா இடியாப்ப மாவு, சப்பாத்தி மாவு, முறுக்கு மாவு எல்லாமே இதில் கலந்துக்கலாங்க சார்.
ஓகே, மாவு கலக்கிறதுக்கு மிஷின் இருக்கு, மாவு அவுட்புட் காமிக்கிறதுக்கு ஒரு மிஷின் இருக்கு.
மிஷின் இருக்கு, மிஷின் இருக்குங்க.
ஸோ ஓகே ஓகே,
ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து 50 கிலோ போடுறாங்கன்னா கையில கலக்க முடியறது இல்லைங்க சார். அதனால வந்து மாவு கலக்கிறதுக்கு நம்ம மிஷின் வச்சிருக்கோம்.
கண்டிப்பா உங்கள்கிட்ட எந்த மிஷின் எடுத்தாலும் சரி தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி பண்ணிடலாம்.
டெலிவரி சார் இந்தியா ஃபுல்லாகவே டெலிவரி பண்ணிருக்கோங்க சார். நம்மகிட்ட கொரியர் இருக்கு. நம்ம நீங்கள் அந்த ஏரியாவில் என்ன பார்சல் ஆஃபீஸ் இருக்கு, என்ன கொரியர் இருக்குன்னு எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா நாங்கள் அதிலே போட்டு விட்ருவோம்.
Super brother, super
உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் டோர் டெலிவரி பண்ணுற அளவுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுவோம்.
சூப்பர். இப்போ டோட்டலாக எல்லாத்த பற்றியுமே டீட்டெயில்டாகவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. ஸோ ஸ்டார்டிங்கில் இருக்கிற மிஷின் வந்து ஃபேக்ட்ரி யூஸுக்கு வேணும்னா ஃபேக்ட்ரி யூஸுக்கு வச்சுக்கலாம், வீட்டு யூஸுக்கு வேணும்னாலும் வீட்டு யூஸுக்கும் இருக்கு. பக்கத்துலேயே இது ரெண்டுமே 10 kgs capacity இருக்கிறது. ஆமாம், அந்த இதுவும் இருக்கு. அப்புறம் நீங்க மாவு கலக்குறீங்க ஒரு நாளைக்கு இப்போ ஒரு டன் இந்த மாதிரி போறாங்க அப்படின்னாக்கா
ஒரு 50லேருந்து 100 கிலோ வரைக்கும் இது இப்போ யூஸ் பண்ணிக்கலாங்க சார்.
ஓகே, ஓ 50ல இருந்து 100 கிலோ வரைக்கும் கலக்குறாங்க அப்படிங்கிறப்போ கையே ஒரு மாதிரி ஆயிடும், கழட்டு விழுகிற மாதிரி ஆயிடும்.
100 கிலோ வரைக்கும் இதில் கலந்துக்கலாம். ஆமாம் கண்டிப்பாக. ஆமாங்க சார், கண்டிப்பாக. அது இடியாப்ப மாவெல்லாம் பார்த்தீங்கன்னா சுடு தண்ணியில் கலக்கணுங்க சார்.
ஓகே
அப்போ கண்டிப்பாக வந்து அவங்களால கையில் கலக்க முடியாது. அதனால தான் மிஷின் வாங்கியிருக்கோம் நம்ம.
ஓகே ஓகே, அந்த மாதிரி டைம்ல இந்த மிஷின் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எல்லாமே எப்படி பிரதர் பார்த்தோன்னு இப்போ மக்கள் வராங்க, இப்போ இதை பத்தி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும்போது பட்ஜெட் ரொம்ப அதிகமா இருக்குமோன்னு நினைப்பாங்க. பட்ஜெட் வைஸ் எப்படி இருக்க போகுது?
சார் பட்ஜெட் வந்து ரொம்ப ரொம்ப காம்பேக்டாக இருக்குங்க சார். யாருமே வீடியோவில் வந்து ரேட் சொல்ல மாட்டாங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன். இப்போ இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா சின்ன மாடல் 1.25 கிலோ கெப்பாசிட்டிங்க சார். இது வந்து பார்த்தீங்கன்னா 30 + 18% ஜிஎஸ்டிங்க சார். இது பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரிக்காக நல்லா ஒரு நாளைக்கு 1000 இடியாப்பம் 2000 இடியாப்பம் போறீங்கன்னா இந்த மாடல் எடுத்துக்கலாம்.
Okay
இது ஃபுல்லாக 2.5 கிலோ கெப்பாசிட்டி. இது பார்த்தீங்கன்னாக்கா 45 + GST வரும் சார், 18%.
okay okay
இது பார்த்தீங்கன்னா வடகம், முறுக்கு இந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 35 + GST வரும் சார். இது பார்த்தீங்கன்னாக்கா 28 + GST வரும் சார்.
okay super.
எல்லாத்துக்குமே 1 இயர் வாரண்டி இருக்கு. எல்லாத்துக்குமே 18% GST compulsory வருதுங்க. ஏன்னா நம்ம 1 இயர் வாரண்டி தரனால அவங்க GST போட்டு எடுத்தாதான் நம்மளும் கிளைம் பண்ண முடியும். நிறைய பேர் GST இல்லாமல் கொடுங்க அந்த மாதிரி கேட்குறாங்க. ஆனால் கம்பல்சரி நம்மகிட்ட GST இருக்குங்க சார்.
இப்போ நம்மள்ட்ட இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு பிரதர், வேற லெவலில் காமிச்சிட்டீங்க. ஸோ சேலம்க்கு வந்துட்டாவே நம்மளோட ஷாப்பு கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணுறோம்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்ப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்க சார்.
ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். இவ்வளோ நேரம் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக எல்லாத்தையுமே டீட்டெயில்டாகவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. இந்த மிஷினில் மாவு எப்படி போடுறது, அவுட் எப்படி எடுக்கிறது, பட்ஜெட் விலையில எப்படி கொடுக்க போறோம் அப்படிங்கிற டீட்டெயிலாக சொல்லிட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர்.
சார் இன்னும் கஸ்டமருக்கு ஏதாவது டவுட் இருக்கு, இல்லை வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வரும் இந்த மாதிரி டவுட் இருந்தால் நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணால் நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்லுவோங்க சார்.
மக்களே, இதுக்கு மேல என்ன வேணும்? நீங்க பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க.